ப்ரெக்னன்சி வேணாம் அப்படின்ற மாதிரி தள்ளி வச்சுருப்பாங்க கல்யாணம் ஆனவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து காண்டமோட செக்ஸ் பண்ணிக்க பிடி பிடிச்சிருக்காது. பட் விந்து வரும்போது வெளியில் எடுத்துருவாங்க. இந்த ப்ரீ கம்மால் ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முறையை பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கு குழந்தை வேணான்னா பொதுவாக செக்ஸ் பண்ணும்போது ஆண்கள் உச்சகட்டம் வந்துடுவாங்க, அதில் பெரிய பிரச்சனை இருக்காது.
ம்.
பெண்கள் உச்சகட்டம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பெண்களை எப்படி உச்சகட்டத்துக்கு கொண்டு வர்றதுன்னு ஆண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஆல்கஹால் போதை மருந்துகளுக்கு ஒரு ரோல் இருக்குது. ஆல்கஹால் கொஞ்சமாக குடிக்கும்போது செக்ஸ் உணர்வு அதிகமாகிற மாதிரி இருக்கும். அதையே நீங்கள் ரெகுலராக குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்மை குறைவு கொண்டு போகணும். பாதி வந்து உடலில் இருக்குது, பாதி வெளியே இருக்குது. இப்போ இந்த மனிதருக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு கொழுப்பு வருது. இந்த ரெண்டு இன்ச்சு வெளியே தெரிகிற ஆணுறுப்பு வந்து கொழுப்புக்குள்ளே போயிடும். ஸோ மீதம் வெளியே தெரிகிறது இவ்வளோ தான் தெரியும். இது வரைக்கும் இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. வெளியே எஃபெக்டிவாக உங்கள்கிட்ட இருக்கிறது ரொம்ப கம்மியாயிடும். குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஆணுறுப்பு சிறிதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். இந்த காரணத்தினாலே பாடி பில்டிங் நல்லது உடம்புக்கு, அதனால எந்த கெடுதலும் இல்லை.
ம்.
நீங்கள் ஸ்டீராய்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க பாடி பில்டிங்குன்னா அது உடலுக்கு பாதகமானது. இரண்டாவது, ஒரு நான்கு மணி நேரத்துக்கு மேலே நீண்ட நேரம் உடற்பயிற்சி செய்கிறதே உங்கள் வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சாதாரணமாக புரோட்டீன் போன்ற சப்ளிமெண்ட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸ்டீராய்ட்ஸ் உள்ள சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கக்கூடாது. கிட்டத்தட்ட வாரத்தில் நான்கு முறைக்கு மேலே வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அல்லது குறைந்தபட்சம் வாரத்தில் மூன்று முறையாவது செக்ஸ் வச்சுக்கோங்க. அது நீங்கள் உங்கள் வாழ்நாளை நாலரை வருடங்கள் அதிகமாகும். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஆறு முதல் எட்டு மணி நேரம் நல்லா தூங்குங்க. ஆறு மணி நேரத்துக்கு கம்மியாக தூங்குனீங்கன்னா செக்ஸ் நீங்கள் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். நல்ல தூக்கம் என்பது ஒரு செக்ஸுக்கான ஒரு முன் தேவை.
fantasy sex இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஃபேண்டசி ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு விஷயங்க.
ம்.
அது இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னா செக்ஸ் செக்ஸ் லிபிடோ லிபிடோவில் ஃபேண்டசி உள்ளே வருது.
ம்.
ஒரு இப்போ இல்லை, மனிதன் வாழ்நாள் முழுவதும் அதற்கு விலங்குகள் கூட இருக்கலாம்.
ம்.
ஃபேண்டசி வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கும் மூளையில்.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து தூக்கத்தில் விந்து வர்றது ஒரு கனவு மூலமாக தான் வந்திருக்கும். நீங்கள் பார்த்த ஒருத்தரோட உறவு கொள்கிற மாதிரியோ நெருக்கமாக இருக்க மாதிரியோ பல்வேறு கற்பனைகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் லிபிடோன்னு ஒரு ஆர்வம். இப்படி இல்லவே இல்லை ஒருத்தருக்குன்னா அவர் டிப்ரெஷனில் இருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே.
செக்ஸ் பற்றிய கற்பனைகள் அவருக்கு வரல, செக்ஸ் பற்றிய உணர்வே அவருக்கு வரல அப்படின்னா அவர் வந்து டிப்ரெஷனில் இருக்காருன்னு அர்த்தம். இயல்பாக இந்த கற்பனைகள், ஒரு ஆணுறுப்பில் எழுச்சி, இதெல்லாம் இயல்பானவை. இதில் ஒரு தவறு இல்லை.
ஓகே. ஒரு சில பேர் வந்து ப்ரெக்னன்சி வேணாம் அப்படின்ற மாதிரி தள்ளி வச்சுருப்பாங்க கல்யாணம் ஆனவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து காண்டமோட செக்ஸ் பண்ணிக்க பிடி பிடிச்சிருக்காது. அதனால் அவங்க வந்து காண்டம் இல்லாமல் செக்ஸ் பண்ணுவாங்க. பட் விந்து வரும்போது வெளியில் எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ப்ரீ கம்ன்றது வந்து எல்லாருக்குமே வரும். அந்த ப்ரீ கம்மால் ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முறையை பயன்படுத்தக்கூடாது.
ம்.
உங்களுக்கு குழந்தை வேணான்னா சரியான ஒரு மா முறையை பயன்படுத்தணும். ஒன்று காண்டம் யூஸ் பண்ணலாம், இல்லை வாய்வழி மாத்திரைகள் இருக்குது. ஏதாவது ஒரு சரியான டாக்டர்கள் பரிந்துரைக்கக்கூடிய முறையை தான் பயன்படுத்தணும். இது கேலண்டர் மெத்தடு, இந்த மெத்தடு எல்லாம் அரைகுறை மெத்தடு.
ம்.
இதில் ஃபெயிலியர் ரேட் ரொம்ப அதிகம், கர்ப்பமாவாங்க, தேவையற்ற கருக்கலைப்பு பண்ணிகிட்டு இருக்கணும்.
ஓகே. இப்போ வந்து டேப்லெட்டு அப்படி இல்லைன்னா காண்டம், இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் அதுக்கான தடுக்கிறதுக்கு.
காண்டம் இல்லை, நிறைய இருக்குது. சர்வைக்கல் கேப்புன்னு இருக்குது.
ம்.
தேவைன்னா காப்பர் டீ போல் போடலாம்.
ம்.
குழந்தைய கல்யாணம் ஆனவங்க கூட புதுசாக போடலாம். யூஸ்வலாக ரெண்டாவது குழந்தைக்கு தான் அதை போடுவோம்.
ம்.
முதல் குழந்தைக்கும் போடுறதுன்னா போடலாம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இயல்பாக நான் செக்ஸ் பண்ணிக்கிறேன், குழந்தை வேணான்னா காப்பர் டீ போன்ற விஷயங்களையும் பயன்படுத்தலாம்.
அதுவுமே ஒரு டாக்டரோட உதவியோட தானே பண்ண முடியும். நம்மளா பண்ணிக்க முடியாதுல்ல. இப்போ அந்த டீ ஏதோ சொல்லியிருந்தீங்களா, அதெல்லாம் வைக்கணும்னா?
நான் எல்லாமே அந்த எக்ஸப்ட் காண்டம் டேப்லெட்ஸும் ஆமாம் நம்மளே வாங்கிக்கலாம்.
ஆ. அண்ட் டேப்லெட்டு.
ஆனால் டாக்டரோட பரிந்துரையின் பேரில் வாங்குறது நல்லது.
ஆ.
ஒரு செக்கப் பண்ணுறது.
ஓகே.
காண்டம் அப்படி இல்லை, யார் பரிந்துரையும் வேண்டாம்.
ஆமா.
ஆனால் மற்ற விஷயங்களுக்கு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே. ஒரு கன்சல்டன்சி வச்சுக்கிட்டா பெட்டரா இருக்கும் எப்படி இருந்தாலும் அப்படின்றீங்க. ஒரு குட் செக்ஸ் எப்படி வச்சுக்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
அதுக்கு ஒரு லிமிட்டேஷனே கிடையாதுங்க.
ம்.
நமக்கு வந்து ஒரு தெளிவான நாலேஜ் இருக்கணும்.
ம்.
நிறைய விஷயங்கள் ஐநூற்றி ஐம்பது பொசிஷனில் செக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு வாத்சாயனார் சொல்கிறாரு.
ம்.
நம்ம பெரும்பாலானோர் ஒரு பொசிஷனில் ரெண்டு பொசிஷனுக்கு மேலே போகிறதில்ல.
ம்.
பார்ட்னரோட விருப்பத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கன்சர்ன்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு ஆர்வம் இருக்குது, பார்ட்னர் அவங்க மனைவியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் அவங்களும் விரும்புகிறாங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
மூணாவது, பார்ட்னர் சாட்டிஸ்ஃபை ஆகிறாங்களா. பொதுவாக செக்ஸ் பண்ணும்போது ஆண்கள் உச்சகட்டம் வந்துடுவாங்க, அதில் பெரிய பிரச்சனை இருக்காது.
ம்.
பெண்கள் உச்சகட்டம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பெண்களை எப்படி உச்சகட்டத்துக்கு கொண்டு வர்றதுன்னு ஆண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக எடுத்தோடனே செக்ஸுக்கு போகாமல் நீங்கள் ஃபோர் ப்ளேன்னு சொல்லி நீண்ட நேரம் செலவு பண்ணலாம்.
ம்.
அப்புறம் sex play, after play sex முடிஞ்சோடனே அப்படியே திரும்பி இந்த பக்கம் படுத்து தூங்க வேண்டியதில்லை.
ம்.
நீங்கள் அதுக்கு வாத்சாயனாரே நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. முத்தமிடுறது, தழுவுறது, பல்வேறு விஷயங்கள். ஒரு கொஞ்ச நேரம் அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிவிட்டு அப்புறம் தூங்கலாம்.
ம்.
இந்த மாதிரியான மூன்று fore play, play, after play இது எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக நல்லா பண்ணும்போது ஒரு மனநிறைவான தாம்பத்திய உறவில் நீங்கள் ஈடுபட முடியும்.
ஓகே. ஒரு சில பேர் நிறைய நேரம் பண்ணணும் அப்படின்றதுக்காக டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஒரு சில மருந்தெல்லாம் எடுத்துக்கிறாங்களா? அது சேஃபா?
பொதுவாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாலியல் மருத்துவரை பாருங்கள். நீங்களாக மருந்துகள் எடுத்துக்கிறது ஆபத்தானதும் கூட.
ம்.
பாலியல் மருத்துவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான செக்கப் பண்ணுவாங்க.
பல காரணங்கள் இருக்குது இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு. இரத்த நாளங்களில் வர்ற குறைபாடு, ஹார்மோன்ஸ் பிரச்சனை, நரம்புகள் பாதிப்பு, மன அழுத்தம், பதட்டம், ஆணுறுப்பில் வர்ற பிரச்சனைகள், மெட்டபாலிக், இன்னும் நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரைகள், உங்களுக்குள்ள நோய்கள், ஏராளமான காரணங்கள் இருக்குது. காரணங்களை கண்டறிந்து அதற்கு ஏற்ற மருந்துகள் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே.
நீங்கள் ஒரு அருமையான தாம்பத்திய உறவில் இருக்க முடியும், எந்த பிரச்சனையும் வராது.
ரோல் ப்ளேன்ற ஒரு விஷயத்த எப்படி பார்க்குறீங்க டாக்டர் நீங்கள்? ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து அந்த மாதிரி பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன் அந்த ஒரு விஷயம் வருது.
த்ரில் இருக்குது.
ஆமாம்.
இல்லை, ஒரு நல்ல புத்தகங்களில் இதெல்லாம் கூட பரிந்துரைக்கிறாங்க.
ஆ. ஆ.
உங்களுக்கு ஒரே மாதிரி செக்ஸ் பண்ணி போர் அடிச்சிடும்.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு ரோல் ப்ளே பண்ணலாம். நீங்கள் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரியும் இன்னொரு யாரையோ மீட் பண்ண மாதிரி அப்படி இப்படியெல்லாம் பண்ணலாம். உங்கள் செக்ஸை ஒரு த்ரில்லிங்காக எக்ஸைட்டிங்காக வர்றதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரே இடத்துல ஒரே பொசிஷனில் பண்ணாதீங்க. ஒன்று வந்து ஒரு நாள் பெட்ரூமில் பண்ணுறீங்க, ஒரு நாள் கிச்சனில் பண்ணுங்கள், யாரும் இல்லைன்னா ஹாலில் பண்ணுங்கள், ஷவருக்கு கீழே பண்ணுங்கள். ஐநூற்றி ஐம்பது பொசிஷன் சொல்கிறாங்க, நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு இருபது முப்பது பொசிஷனில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புத்தகங்கள் டிவியில் நாங்கள் நிறைய சொல்கிறோம், புத்தகங்கள் படிக்கிறீங்க. அதில் இந்த சமையல் குறிப்பு பார்த்து பார்த்து சமைச்சு சாப்பிடுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி சமையல் குறிப்பு மாதிரி இந்த செக்ஸ் குறிப்புகளை செஞ்சு பாருங்கள். த்ரில்லிங்காக எக்ஸைட்டிங்காக உங்கள் செக்ஸ் வந்து ஒரு டல்லாக போரிங்காக பல் தேய்க்கிற மாதிரி ஒரு டல்லான விஷயமாக மாறிடக்கூடாது.
ம்.
அதுக்கு இந்த ரோல் ப்ளே இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சு பார்க்கலாம், ஒன்றும் தப்பு தப்பு இல்லை,
ஓகே. இந்த விஷயம் அத்தி பழத்தை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் அதிகமாக இருக்கும் ஆகும். மற்ற அது இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களை சாப்பிட்டோன்னா அந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் ஒர்க் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா?
உண்மை இல்லை.
ஆ.
அதாவது நிறைய கற்பனைகள் எல்லாம் உண்மைன்ற மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க.
ம்.
இவைகள் யாரும் நிரூபிக்கிறது இல்லை. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை இவங்க பேசுகிறாங்க.
ம்.
இதில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் உண்மை அல்ல. ஒரு பர்சன்ட் அனுபவத்தில் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கலாம், ஆனால் அதுவும் ரொம்ப கம்மியாக தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஸோ நாம் கண்டுபிடிப்புக்கெல்லாம் நாம் நிரூபிக்கணும்.
ஓகே.
நிரூபிக்காமல் இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்கிறது வந்து பெரிய பலனளிக்காது.
ஓகே.
ஆராய்ச்சிகளுக்குள்ளே கொண்டு போய் இன்டர்நேஷ்னலாக பேப்பர்கள் ப்ரெசன்ட் பண்ணி நிரூபிக்கணும். அப்போ தான் அது உண்மையாகும். நிரூபிக்கிற வரைக்கும் அது நம்முடைய நம்பிக்கைகள், அவ்வளோதான்.
ஓகே.
நிரூபிக்கும் போது தான் அது உண்மையாகுது.
ஓகே. அதே மாதிரி ஒரு சில ஃபுட்டு ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து அந்த விஷயம் செக்ஸ் பண்ண தோணாது, ஆண்மைத்தனம் கம்மியாகும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா? ஏன்னா சோயாவை வந்து அதிகமாக சொல்லுவாங்க, ஆனால் சயின்டிஃபிக்காக அது இல்லை அப்படின்ற மாதிரி கூகுள் கூட சொல்லுது. அது இல்லாமல் வேறு ஏதாச்சும் இருக்கா?
சார், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஆ. ம்.
இப்போ நீங்கள் ஒரு வாழைப்பழம், சில பாமோகிரனைட், சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஒர்க் ஆகலாம்.
ம்.
ஆனால் இவங்க வயக்ரா ரேஞ்சுக்கு அதை சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
வயக்ரா போட்டிங்கன்னா இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை உடம்பு ஃபுல்லாக அதிகரிக்கும், ஆணுறுப்பில் பெருசாக பெரிய அளவுக்கு அதிகரிக்கும்.
ம்.
கிரேடு ஃபோர் நல்ல ஹார்டு எரெக்ஷன் கிடைக்கும்.
ம்.
ஆனால் இதெல்லாம் ஒரு தனியான ரூமு, ஒரு ஒரு நல்ல ஏசி, நல்ல ரூம், அதில் ஒரு நம்ம பார்ட்னர், இப்படி ஒரு தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு செக்ஸ் மூட் நல்லா வரலாம். இதே வந்து வெயில் வேர்த்து கொட்டுது, உடம்பெல்லாம் அனல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, நல்ல இரைச்சல், எல்லாரும் நிறைய கும்பல் இருக்காங்க சுற்றிலும், ஒரு மனதில் நமக்கு பயம் கவலையெல்லாம் இருக்குது. அப்போ செக்ஸ் பண்ணுறதுக்கான மூட் இருக்காது. ஸோ பல்வேறு ஃபேக்டர்ஸும் சின்ன சின்ன ரோல் ப்ளே பண்ணும். ஆனால் மேஜர் ரோல் அப்படின்றது இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கிடையாது, சின்ன சின்ன உணவுகளுக்கெல்லாம் கிடையாது. மைனர் ரோல் ஆல்கஹால், போதை மருந்துகளுக்கு ஒரு ரோல் இருக்குது. ஆல்கஹால் கொஞ்சமாக குடிக்கும்போது செக்ஸ் உணர்வு அதிகமாகிற மாதிரி இருக்கும். அதையே நீங்கள் ரெகுலராக குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்மை குறைவு உண்டு பண்ணும்.
ம்.
போதை மருந்துகளுக்கு அதுதான். மிக கொஞ்சமாக எடுக்கும்போது ஒரு கிளர்ச்சி இருக்கலாம். ஆனால் நிறைய தொடர்ந்து எடுக்கும்போது உங்களுக்கு ஆண்மை குறைவு உண்டு பண்ணும், பல்வேறு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் இயல்பாக ஒரு ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனநிலை இருந்ததுன்னா செக்ஸுக்கு அது போதும், வேறு எந்த விஷயங்களும் தேவையில்லை.
ஓகே. ஆண்மை குறை குறைவுன்றது ஒரு மனிதருக்கு எப்படி வருது?
ஆண்மை குறைவுன்றதை பொறுத்த வரைக்கும் நிறைய காரணங்கள் இருக்குது.
ம்.
ஒன்று ஜெனட்டிக்கலாக வரலாம்.
ம்.
ஜீன்ஸில் எக்ஸ் ஒய் இருக்கணும், X zero, X X Y, இப்படி ஜீன்ஸில் குளறுபடிகள் இருந்தால் அங்கேருந்தே ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அப்புறம் விந்து பைகள் இறங்காமல் வயிற்றுக்குள்ளே இருக்கும், வயிற்றுக்குள்ளேருந்து கீழே இறங்கணும் பிறக்கும்போது, வயிற்றுக்குள்ளே நின்று போயிடும். அப்போது விந்து பை வளராது, ஹார்மோன் சுரக்காது. இல்லை எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் மூளையிலேருந்து வரக்கூடிய ஹார்மோன்கள் குறைவாக இருக்குது, அது ஒரு காரணம். அடுத்து வந்து வளர்ந்த பிறகு சில காரணம், நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகள் ஹார்மோன்களை பாதிக்கலாம். பெண் ஹார்மோன் அதிகமாகிற மாதிரி, குண்டானா ஆண் ஹார்மோன் குறைஞ்சிரும், பெண் ஹார்மோன் அதிகமாகும், குண்டாகிறதே ஆண்மை குறைவு உண்டு பண்ணலாம். இப்படி ஏராளமான காரணங்கள் இருக்குது. நீங்கள் ஜங்க் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றது, சிகரெட்டு ஒரு மோசமான விஷயம், அது ரத்த நாளங்களை சுருங்க வச்சிரும். இப்படி ஏராளமான காரணிகள், உடல் மன காரணிகள்னு பிரிக்கணும். நான் இப்போ உடல் ரீதியான விஷயங்களை சொல்லியிருக்கேன், மன ரீதியாக ஏராளமான.
ம்.
ஒன்று வந்து பார்ட்னருக்குள்ளே உங்களுக்குள்ள உறவு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப அப்யூசிவாக மோசமாக பேசிக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து ஆர் ஈர்ப்பு வராது.
அடுத்து சுற்றுச்சூழல். ஒருத்தனை ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும், ஒரு டிப்ரெஷனில் இருக்கார் அவர், வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கலன்றது மனுஷனை கொல்லணும்.
ம்.
ஒரு ஆணுக்கு இளைஞனுக்கு வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது கடுமையான மன உளைச்சலை கொண்டு வரும். பல காரணங்கள், இப்படி ஏராளமான காரணங்கள். அவர் அப்யூஸ் பண்ணுறது, எல்லோரும் திட்டுறது, வீட்டில் பேர் வச்சு சொல்கிறது, தண்டசோறுன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான சுற்றுச்சூழல், பக்கத்தில் மனைவியோட உறவு, அப்பா அம்மா சுற்றுல இருக்கிறவங்க உறவு, அவர் உடம்புல இருக்க மனநிலை, அவர் ஒரு டிப்ரெஷனில் இருக்கார், பதட்டத்தில் இருக்கார், கோபத்தில் இருக்கார், இது எல்லாமே மன ரீதியான காரணங்கள் ஆண்மை குறைவு கொண்டு வரலாம்.
ம். ஓகே.
ஸோ என்ன காரணங்கள் என்று கண்டறிந்து நம்ம இதை சரி செய்ய வேண்டும்.
ஓகே. அப்ப ஜங்க் ஃபுட்ஸ் கூட ஒரு பெரிய ரோலா இருக்கா இதுல?
முக்கியமான காரணம் ஜங்க் ஃபுட்டு, முக்கியமான காரணம்.
ஓ. ம்.
அது வந்து உடலை பருமன் அடைய செய்யும். ஒரு ஆரோக்கியமான மனிதனை அது உண்டாக்காது.
ம்.
நீங்கள் பழங்கள் காய்கறிகள் வந்து உடல் நலத்திற்கு நல்லது, செக்ஸுக்கு எதெல்லாம் உடல் நலத்துக்கு நல்லதோ அதெல்லாம் செக்ஸுக்கு நல்லது.
ம்.
எதெல்லாம் உடல் நலத்துக்கு கெடுதலோ அதெல்லாம் செக்ஸை கண்டிப்பாக கெடுக்கும், ஹார்ட்டுக்கும் கெடுக்கும்.
ஓகே. ஆண் உறுப்ப வந்து இந்த எண்ணெய தேய்ச்சா பெருசாக்கலாம் அப்படின்ற மாரியான ஒரு மித் இருக்கு. அது உண்மையா? பொய்யா?
பொதுவாக அப்படியெல்லாம் செய்கிறது நல்லதில்லை.
ஓகே.
அதனால எல்லாம் அது உண்மையில்லை. ஆணுறுப்பை அந்த ஜெல்கிங் அது இதுன்னெல்லாம் நிறைய ஆணுறுப்பை இழுக்கிறது அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
சில நேரங்களில் பைரோனி டிசீஸ்னு ஒரு நோய் வந்து இதனால் வரும். நீங்கள் ஆணுறுப்பை ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணுறது, அது ரொம்ப மைல்டாக காயப்படுத்துகிறீங்க உள்ளே இருக்க டிஷ்யூக்கள்னா பைரோனி டிசீஸ் என்ற நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ஓகே.
அதனால் தேவையற்ற எதையும் பண்ணுறது நல்லதில்லை. நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆணுறுப்பு உண்மையிலேயே நீங்கள் சின்னதுன்னு நினச்சிங்கன்னா மருத்துவரை பாருங்கள். அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நார்மலாக இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் சின்னதாக இருக்குன்னா அதை பெரிதுபடுத்துறதுக்கு பெரிய அளவுக்கு உதவியாக இருக்கும்.
ஓகே. அதே சமயத்தில வந்து பெட்ல வந்து கிங்கா இருக்கணும்னா இந்த எக்ஸர்சைஸ்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாரியான ஒரு விஷயங்களும் பரவிட்டுருக்கு. அது உண்மையா?
அப்படி ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் பொதுவாக எக்ஸசைசஸ் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு எது சரியாக வருமோ அதை பண்ணுங்கள்.
ஓகே.
வாக்கிங் நல்லா இருக்கா, வாக்கிங் பண்ணுங்கள். ஸ்விம்மிங்,
நார்மலான எக்ஸர்சைஸ். பட் செக்ஸுக்குன்னு தனி எக்ஸர்சைஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு எ உதாரணத்துக்கு வந்து ஆண் உறுப்பை வச்சு இழுக்கிறது இந்த மாரியான ஒரு சில எக்ஸர்சைஸ். அது இல்லாம உட்காந்துக்கிட்டு ஏந்திச்சு ஏந்திச்சு ஒரு சிட்டப்ஸ் மாரியான விஷயங்கள் இந்த மாரிலாம் பண்ண சொல்றாங்க. இது வந்து ஸ்பெசிஃபிக்கா செக்ஸ்ல வந்து நீங்க நல்லா பண்ணலாம் அப்படின்னு.
சில எக்ஸசைஸ் வந்து அந்த உறுப்புக்கள் அதை சுற்றியுள்ள தசைகளை வலுப்படுத்தும்.
ம்.
மற்றபடி ஸ்பெசிஃபிக்காக அது செக்ஸை ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு அதிகப்படுத்தும் அப்படின்றது இல்லை. பொதுவாக எக்ஸசைசஸ் உடலுக்கு நல்லது. அது உங்களை வந்து ஒரு உங்களுக்கு செக்ஸ் ஆர்வத்தை கொஞ்சம் அதிகரிக்கும், அது உதவும். நம்ம ஃபிட்டாக இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம புது தொழிலில் ஈடுபடுறது, புதுசாக ஒரு கல்யாணம் பண்ணுறது, இல்லை மனைவியோட உறவு கொள்கிறதுக்கு எல்லாத்துக்கும் விருப்பம் இருக்கும். நம்ம ரொம்ப நோயாளியாக இருக்கோம், ஏதோ ஒரு நோய் இருக்குது நமக்கு, அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸு, இல்லை பல இப்படியெல்லாம் பல நோய்கள் இருக்கும்போது செக்ஸ் ஆர்வம், டிபியெல்லாம் இருந்தால் செக்ஸ் ஆர்வமே வராது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு டல்லாக எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம் அவங்க.
ம்.
அந்த காரண சிக்கல்லாம் இருக்குது. அதனால் நோய்கள் இல்லாத ஆரோக்கியமான வலிமையான உடல் வந்து செக்ஸுக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே. அதே மாரி உடம்பு ரொம்ப பெருசு இருந்தா ஆண்குறி ரொம்ப சின்னதா இருக்கும் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அது உண்மையா?
அது உண்மைதான். அதாவது ஆணுறுப்பு வந்து தோல்லேருந்து வரல, ஆணுறுப்பு வந்து உள்ளே இருக்க எலும்புலேருந்து வரும். ஸோ ஐம்பது சதவீத ஆணுறுப்பு ஏற்கனவே உள்ளே தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் நீங்கள் ஆணுறுப்பு டக்குன்னு உடைச்சிட முடியாது, அது உள்ளேருந்து வருது.
ம்.
இப்போது ஆணுறுப்பு நம்ம பார்க்குறோம், பாதி வந்து உடலில் இருக்குது, பாதி வெளியே இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த மனிதருக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு கொழுப்பு வருது. இந்த ரெண்டு இன்ச்சு வெளியே தெரிகிற ஆணுறுப்பு வந்து கொழுப்புக்குள்ளே போயிடும்.
ம்.
ஸோ மீதம் வெளியே தெரிகிறது இவ்வளோ தான் தெரியும். இது வரைக்கும் இவ்வளோ தெரிஞ்சிக்கிட்டு இருந்தது, இப்போ இவ்வளோ தான் தெரியும். இவ்வளோ இருக்கிறது என்னவோ முழுமையாக இருக்குது, ஆனால் கொழுப்புக்குள்ளே போயிடும். வெளியே எஃபெக்டிவாக உங்கள்கிட்ட இருக்கிறது ரொம்ப கம்மியாகிடும்.
ம்.
அப்போது ஆணுறுப்பு சின்னதாக இருக்கும் ஒன்று. இரண்டாவது காரணம் வந்து நம்ம உடம்புல சுரக்கிற ஆண் ஹார்மோன் இந்த தோலுக்கடியில் இருக்க கொழுப்பில் போய் பெண் ஹார்மோனாக கன்வெர்ட் ஆகி திரும்ப ரத்தத்துக்கு வரும். அப்போது குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஆணுறுப்பு சிறிதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் இந்த காரணத்தினாலே.
ஓகே. இந்த பாடி பில்டர்ஸ் வந்து அதிகமா அ புரோட்டீனு அது இல்லாம அதிகமா ஒரு சில சப்ளிமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிறதால அவங்க செக்ஸ் லைஃப் ஏதாச்சும் பாதிக்குமா?
பாடி பில்டிங் நல்லது உடம்புக்கு, அதனால எந்த கெடுதலும் இல்லை.
ம். ம்.
நீங்கள் உடல் நல்ல உடற்பயிற்சி பண்ணுறது ஆரோக்கியத்தை அதிகமாக்கும், நம்ம நீண்ட நாள் வாழ முடியும் எல்லாரும்.
ம்.
இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும்தான் கான்ட்ரவர்சி. ஒன்று வந்து
ம்.
நீங்கள் ஸ்டீராய்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க பாடி பில்டிங்குன்னா அது உடலுக்கு பாதகமானது.
ம்.
இரண்டாவது, ஒரு நான்கு மணி நேரத்துக்கு மேலே நீண்ட நேரம் உடற்பயிற்சி செய்கிறதே உங்கள் வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சில நேரங்களில் அது பாடியினுடைய ஹார்மோன் சிஸ்டத்தை ஆல்ட்ரு பண்ணும்.
ஓகே.
அது சில சிக்கல்களை உண்டு பண்ணலாம். இப்போது நம்ம மா மாரத்தான் ரன்னர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது பெ அதுவும் பர்டிகுலராக பெண்களுக்கெல்லாம் அது ஹார்மோன் சிஸ்டத்தையே மாற்றிடும். அவங்க கருத்தரிக்கிறதுலெல்லாம் குழப்பங்களை கொண்டு வந்துடும்.
ம்.
மற்றபடி இயல்பாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுறவங்களுக்கு எந்த தீங்கும் இல்லை, அது நல்லது உடம்புக்கு.
ஓகே. அந்த இன்டேக் எடுக்கும்போது அந்த சப்ளிமெண்ட்ஸு அது அப்போல்லாம்?
சார் அதான் சாதாரணமாக புரோட்டீன் போன்ற சப்ளிமெண்ட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸ்டீராய்ட்ஸ் உள்ள சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கக்கூடாது. சில நேரங்களில் ஆமாம், ஸ்டீராய்ட்ஸ் உள்ள சப்ளிமெண்ட்ஸு கொடுக்குறாங்கன்னா பொதுவாக எடுத்துக்காதீங்க.
ஓகே, அது ஆபத்து தான்.
அந்த கொடுக்கக்கூடிய அவங்க கொடுக்கக்கூடிய டின் சப்ளிமெண்ட்ஸில் வந்து லேபிளில் உள்ள என்ன இருக்குதுன்னு கண்டென்ட் பிரிண்ட் ஆகி இருந்தால் பரவாயில்ல. அவங்களே ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, இல்லை உள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு தெரியாமல் ஸ்டீராய்ட்ஸை கலந்து கொடுக்குறாங்கன்னா அவை ஆபத்தானவை தான்.
ஓகே சார். ஸோ கடைசியாக ஒரே ஒரு விஷயம், குட் செக்ஸுக்கு ஒரு சில டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லது. ஒரு பத்து விஷயங்களை நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அது ஏபிசிடிஇஎஃப்னே அவங்க எடுத்துக்கலாம். ஏ வந்து abstain from alcohol and smoking, cigarette மது பழக்கங்களை கண்டிப்பாக நிறுத்தணும். பி பிஎம்ஐ, உடல் எடையை நல்லா வச்சுக்கோங்க, நார்மலாக வச்சுக்கோங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது இருபத்தஞ்சுக்குள்ளே வச்சுக்கணும். அதுதான் நார்மல் பிஎம்ஐ வெயிட்டு. சி வந்து டயபெட்டிஸ், பிபி, கொலஸ்ட்ரால் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அன்கண்ட்ரோல்டாக டயபெட்டிஸ் இப்போ நிறைய பேர் வச்சுருக்காங்க, அதெல்லாம் செக்ஸுக்கு ஆபத்தானது. Control diabetes, cholesterol, B P. D வந்து டயட்டு, நல்ல காய்கறிகள் பழங்கள் நிறைய சாப்பிடுங்க, அது ஆரோக்கியத்தை அதிகமாக்கும். இ வந்து எக்ஸசைஸ் ரொம்ப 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 அத்தியாவசியமானது. எதுவுமே பண்ண முடியலன்னா ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடங்க இளைஞர்களாக இருந்தால். கொஞ்சம் வயதானவர்களாக இருந்தால் நீங்கள் ஆறாயிரம் அடியாவது டெய்லி நடக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். E. F frequency of sex வந்து கிட்டத்தட்ட வாரத்தில் நான்கு முறைக்கு மேலே வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அல்லது குறைந்தபட்சம் வாரத்தில் மூன்று முறையாவது செக்ஸ் வச்சுக்கோங்க. அது நீங்கள் உங்கள் வாழ்நாளை நாலரை வருடங்கள் அதிகமாக்கும். எஃப். ஜி க்ரீன் டீ வந்து நிறைய ஆர்டிகிள்ஸ் இப்போ அதை பற்றி வந்துக்கிட்டே இருக்குது. க்ரீன் டீ குடிக்கிறது நிறைய நல்லது. வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை க்ரீன் டீ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க உணவில். ஹாப்பினஸ், மனசை வந்து மனமும் ரொம்ப முக்கியம் செக்ஸுக்கு. நம்ம ஏற்கனவே என்ன பேசணும், மனது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, மனதில் கவலைகள், கோபம், வெறுப்பு எல்லாம் இல்லாமல் ம சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஹாப்பினஸ் இருந்தால் தான் நீங்கள் செக்ஸ் பண்ண முடியும். வருத்தத்தோட சோகத்தோடு இருந்தீங்கன்னா செக்ஸ் பண்ண முடியாது. H for happiness. அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஜே வந்து ஜங்க் ஃபுட்டு கண்டிப்பாக சேர்க்காதீங்க, அதை தள்ளி வச்சுருங்க. பாட்டில் ட்ரிங்க்ஸு, நிறைய குப்பை உணவுகள் நிறைய, அது வந்து கொழுப்பையும் உடல் எடையும் அதிகமாக்கும்.
இன்சோமினியா, ஐ வந்து இன்சோமினியா. அது என்னென்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஆறு முதல் எட்டு மணி நேரம் நல்லா தூங்குங்க. ஆறு மணி நேரத்துக்கு கம்மியாக தூங்குனீங்கன்னா செக்ஸ் நீங்கள் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். நல்ல தூக்கம் என்பது ஒரு செக்ஸுக்கான ஒரு முன் தேவை. ஒரு நல்ல தூக்கம் டெய்லி இருக்கணும். தூக்கமே இல்லாத பல நாட்கள் தூக்கம் இல்லாதவருக்கு செக்ஸ் உணர்வே குறைஞ்சி போயிடும். ஸோ ஏ டு ஜே ஒரு பத்து பாயிண்ட்ஸு இருக்குது. நீங்கள் அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஃபாலோ பண்ண முடியும்.
Okay thank you doctor, thank you so much. ரொம்பவே அழகாக பேசுனீங்க, எப்பயும் போல் ரொம்பவே அழகாக ரொம்பவே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க டாக்டர்.
வணக்கம்,
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.